வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மூலம் வெளியான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு. பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அவசர அறிவிப்பு. தொடர் சர்ச்சையில் சிக்கும் நாமல். அனுர தரப்பு எம்பியின் சகோதரர் அதிரடியாக கைது. இன்றைய மின்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவித்தல். அழுத்தத்தில் அனுர. இலங்கைக்கான அமெரிக்காவின் இரண்டு திட்டங்கள் இரத்து. முன்னாள் ஜனாதிபதிக்கிடையில் திடீர் சந்திப்பு. அதானி நிறுவனத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் அவசர சந்திப்பு. நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகன விபத்து, ஒருவர் பலி. இறுதிக்கட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரியா சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்றம் இன்று கூடிய போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் சற்று முன்னர் ஆரம்பமாகியது. இன்றைய அமர்வின் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை சபாநாயகர் இன்றைய தினம் அறிவிக்கவுள்ளார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் அண்மையில் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற விசேட அமர்வை இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட்ட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் நாடாளுமன்றம் இன்று கூடியது. அத்துடன் இந்த சட்டமூலத்தை ஆராய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சு சார் ஆலோசனை குழுவை இன்றைய தினம் கூட்டுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை எதிர்வரும் பதினேழாம் திகதி பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை எதிர்வரும் பதினேழாம் திகதி காலை பத்து மணிக்கு முன்னர் வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற மாட்டாது என்று சமூக ஊடகங்களில் பரப்பி வரும் செய்தியை பரப்புவதை தவிர்க்குமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களம் இன்றைய தினம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் முத்திரை பதித்து செயலாளர் கையொப்பமிட்டதாக போலியாக தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்றினூடாக நாடு பூராகவும் இன்று பாடசாலைகள் மற்றும் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற மாட்டாது என்ற போலி பிரசாரம் ஒன்று சமூக ஊடகங்களினூடாக பரவி வருகின்றது என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பரப்புவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அரசாங்க தகவல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எவ்வாறு சட்டப்பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடாத்த குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதியுள்ளதாக பதில் காவல்துறை அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சட்ட பரீட்சையில் மோசடி செய்தே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியானார் என தெரிவித்து பல முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் சட்டக் கல்லூரியின் துணைவேந்தரின் பரிந்துரையை பெற்ற பிறகு மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் பதில் காவல்துறை அதிபர் குறிப்பிட்டுள்ளார். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் சட்டமானி பரீட்சையின் போது பிரத்யேக குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்தவாறு நாமல் ராஜபக்ச தோற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் அதனை அவர் கண்டுகொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டக் கல்லூரியின் துணைவேந்தரிடம் தெரிவிப்பதற்கு சென்றபோது அவர் இருக்கவில்லை என லஞ்ச ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகாரத்தின் தலைவர் யமுனி சமந்தா துசாராவினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கார் விபத்து தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசுவின் சகோதரரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த போது கொஸ்வத்த கல்தடுவ பகுதியில் இன்று காலை விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த கார் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளின் மீது மோதியுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபர் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தின் சாரதியாக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் சகோதரர் கொஸ்வத்த காவல்துறையினரால் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளினை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தினசரி நடைமுறைப்படுத்தப்பட்ட தற்காலிக மின்வெட்டு இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படின் மாத்திரம் முன் அறிவித்தலுடன் மின்வெட்டு இடம்பெறும் என்று மின்வலு அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நுரைச்சோலை நிலைமையை கருத்தில் கொண்டு மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்கின்ற முடிவு எடுக்கப்படும் என நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்திருந்தன.
இதன் விளைவாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்று அரை மணி நேரம் மின்வெட்டை நடைமுறைப்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இருப்பினும் பன்னிரண்டாம் திகதி பௌர்ணமி தினம் என்பதால் மின்வெட்டு எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு இன்று முதல் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்ற சவால்களை சீராக்க கையாள்வது தொடர்பான ஆசிய பசிபிக் மற்றும் கலாச்சாரங்களுக்கு இடையிலான தொடர்பாடலை ஊக்குவிக்கும் திட்டங்கள் ரத்து செய்ய அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய அதிகாரியுமான எலோன் மஸ்க் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த விடயத்தை எலோன் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அரசாங்க சேற்றிடன் திணைக்களத்தின் ஆணையாளராக செயல்படும் எலோன் மஸ்க் இந்த திட்டங்கள் உட்பட உலகளாவிய ரீதியில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது திட்டங்கள் பயனற்ற திட்டங்களாக கருதி நிறுத்தும் உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலையின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்பொழுது இலங்கை முதலீட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்கள் காரணங்களை காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயற்படுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலக்கல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தாங்கள் நிறுவனங்கள் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டில் கொள்ளுப்பிட்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமச்சந்த, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, உதய கம்பன்பில, நிமல் வான்சா, ராஜித சேனாரத்ன, ருவன் விஜயரத்ன போன்ற பலரும் கலந்து கொண்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பின் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த கலந்துரையாடல் குறித்து கருத்து தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக அமைந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியில் யாரும் வரவில்லை. எதிர்காலத்தில் அவர்களுக்கு கலந்துரையாடலில் இணைவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றாய் போட்டியிடுவதா அல்லது தனித்தனியாக போட்டியிடுவதா என்பதை விரைவில் முடிவு செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்தார். இதேவேளை கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் வான்சா தெரிவிக்கையில், விசேட கலந்துரையாடல் எதுவும் இல்லை. இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதி எங்களை வரச் சொன்னார், அதனால் நாங்கள் வந்தோம் என குறிப்பிட்டார்.
இந்திய கோடீஸ்வரர் கௌதம் அதானியின் நிறுவனத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் அடுத்த வாரத்தில் பேச்சுவார்த்தை ஒன்று ஏற்பாடாகியுள்ளது. அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையிலிருந்து தனது காற்றாலை மின்சார திட்டத்தை திரும்பப் பெற முடிவு செய்ததாக செய்தி வெளியான சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டம் உட்பட்ட பிற மின் மாற்று திட்டங்களை மீண்டும் செயற்படுத்துவது குறித்த முடிவை எட்ட முடியுமா என்பதை மையப்படுத்தி மூடிய கதவுகளுக்கு பின்னால் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டத்தை செயற்படுத்துவது குறித்து இலங்கையும் இந்தியாவும் ஏற்கனவே பதினான்கு விவாதங்களை நடாத்தியுள்ளன. எனினும் ஒப்புதல்கள் பெறுவதில் ஏற்பட்ட தாமதத்தால் இந்திய தரப்பு தங்கள் விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் புதன்கிழமை முதலீட்டு சபைக்கு அனுப்பப்பட்ட இந்த கடிதம் நேற்று ஊடகங்களில் வெளியான பின்னரே நிதியமைச்சுக்கு இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ஒரு பெரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடு நாட்டிலிருந்து வெளியேறும் போது நிதி அமைச்சகம் மற்றும் ஜனாதிபதிக்கு முதலில் தெரிவிக்கப்பட வேண்டும். அதன் பின்னரே ஊடகங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட வேண்டும். எனினும் மிகவும் ரகசியமாக இருந்த இந்த கடிதம் ஊடகங்களுக்கு எவ்வாறு கசிந்தது என்பது குறித்து முதலீட்டு சபை எதுவும் தெரிவிக்கவில்லை. இலங்கை ஊடகங்களில் இந்த விடயம் வெளியான நிலையில் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டு தமது முடிவை உறுதிப்படுத்தியது. இருப்பினும் இலங்கை அரசாங்கம் விரும்பினால் அதனுடன் ஒத்துழைக்க தயாராகவிருப்பதாகவும் அதானி நிறுவனம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலுக்கு சொந்தமான வாகனம் இன்று காலை வெண்ணுப்புலவில் விபத்துக்குள்ளானதில் உந்துருளி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் அறிக்கையின்படி கொஸ்வத்துவில் உள்ள கஸ்தடுவானி பகுதியில் வாகனம் நாடாளுமன்றம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் இருந்து வந்த உந்துருளியின் மீது மோதியுள்ளது. இந்நிலையில் விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தை ஓட்டி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பைசலின் சகோதரர் கொஸ்வத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் இறுதிக்கட்ட தயாரிப்பு தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்காக கலந்துரையாடலாகவே இது அமைந்துள்ளது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாரநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.